எந்த காலத்திலும் என்னை காணலாம். நான் மிகவும் சாதாரணமானவன், மலிவானவன். அதனால் தான் ஏழைகளின் ஆப்பிள் என அழைக்கப்படுகின்றேன். என்னிடம் பெரும்பாலான உயிர்ச்சத்துக்களும் தாதுப் பொருட்களும் உண்டு. உணவை சீரணிக்கச் செய்வேன். கண் பார்வையை சீர் செய்வேன். பசியை போக்குவேன். அழும் பிள்ளையின் கையில் நான் கிடைத்தால் அதன் அழுகையை நின்றுவிடும்.
நான் தான் அன்னாசி. நான் பார்ப்பதற்கு போர் வீரன் போன்றவன், கடுமையான தோற்றமுடையவன். ஆனால் எனது உள்ளமோ மென்மையானது. நான் மிகவும் இனிமையானவன், நல்ல குணங்களை கொண்டவன். நான் என்னை சாப்பிட்டால் உங்கள் உடல் உறுதியும் உற்சாகமும் பெறும்.
நான் தான் தோடாம்பழம். கால்சியம், விட்டமின் சி என்னை விட வேறு எதுவும் இருக்க முடியாது. கண் பார்வை, தலைமுடி வளர்தல், தோலை வழுவழுப்பாக இருக்கச் செய்தல் இவை எல்லாம் எனக்கு இயல்பானவை. நோயாளிகளுக்கு கொடுக்க என்னை தேடி வாங்குவார்கள். என்னை பானமாகவும் தயாரித்து குடிப்பார்கள்.
நான் தான் விளாம்பழம். நான் என்ன குறைந்தவனா? என்னிடம் கால்சியம், இரும்பு சத்து, விட்டமின் சி உண்டு. பலவசமாக பதுப்பதற்கு என்று எல்லோருக்கும் ஏற்றவனாக்கி விட்டேன். மக்கள் மட்டுமல்ல, யானைகளும் என்னை விரும்பியுள்ளன.
நல்லா கொய்யா பழம் இருக்கிறது.
நன்றி. எல்லா பழங்களும் நல்லவைதான். ஒவ்வொரு முறையும் சந்தைக்கு வரும்போது ஒவ்வொரு வகையான பழங்கள் வாங்குவேன். இப்போது எனக்கு நேரமாகிவிட்டது. அம்மா காத்திருப்பார்கள். பணத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நான் போய் வருகிறேன்.
நன்றி.
விளையாட போறேன். நம்முடன்.
அம்மா, நான் விளையாட போறேன். கொஞ்சம் சாமி பூசை செய்வாரு
பற்றி
நான் வாரேன். என்ன வேணும்?
எனக்கு தாகமா இருக்குது, கொஞ்சம் தண்ணி தருவீங்களா?
தண்ணி இல்ல, போ.
காசி பக்கத்து வீட்டில் சென்று கதவை தட்டினான். வாரேன். ஐயா, எனக்கு தாகமா இருக்குது, கொஞ்சம் தண்ணி தருவீங்களா?
காசிக்கு தாகத்தால் தொண்டை அடைத்தது. அடுத்த வீட்டில் சென்று கதவை தட்டினார். என்னப்பா, என்ன வேணும் உனக்கு?
எனக்கு தாகமா இருக்குது, கொஞ்சம் தண்ணி தருவீங்களா?
இருப்பா, வரேன். இவரை பார்த்தா ரொம்ப பசியாய் தெரியுது, அதனால் பால் கொடுக்கலாம். இந்தாப்பா, குடி.
நான் தண்ணி கேட்டேன், நீங்க பால்.
உன்னை பார்த்தா ரொம்ப பசியாய் தெரியுது, அதனால் பால் கொடுத்தேன்.
மிக்க நன்றி தாயே, நான் வரேன்.
இருப்பா, உன் பேர் என்ன?
என் பேர் காசி.
20 வருடங்களுக்கு பின் சிவகாமி நோயால் மருத்துவமனையில் இருந்தார். சில வாரங்கள் சென்ற பிறகு சிவகாமியின் மகன்.
என்ன இது, ஒரு கப்? அம்மா, எப்படி இந்த மருந்து செலவை நான் கட்ட போறோம் தெரியவில்லையே.
அதுதான் நானும் யோசிக்கிறேன்.
இந்தாங்கோ உங்களோட துண்டு.
என்ன இது, ஒரு கப் பால் எழுதி இருக்கிறேன்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ரொம்ப நல்லா இருக்காங்க.
டாக்டர், சிவகாமி எப்படி இருக்காங்க?
இவ ரொம்ப நல்லா இருக்காங்க.
வணக்கம் ஐயா.
உங்களுக்கு என்ன தெரியுதா?
ஓமாம், சரியா தெரியுது. நீங்கள் எப்படி இங்க?
இது என்னுடைய மருத்துவமனை. உங்களுக்கு உதவி செய்ய இது ஒரு சிறு சந்தர்ப்பம்.
நன்றி ஐயா.
நன்றி.
இந்த நாடகத்தில் காசி வயதில் பசியாக இருந்தபோது சிவகாமி ஒரு கப் பால் கொடுத்து உதவினார். பல வருடங்களின் பின்பு சிவகாமி மருத்துவமனைக்கு பணம் கட்ட கஷ்டப்பட்டார். நன்றி மறவாத காசி அந்த நேரத்தில் சிவகாமி அம்மாவிற்கு தேவையான காசை கட்டினார். இதைத்தான் திருவள்ளுவர் என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு என்று கூறியுள்ளார்.
நன்றி. என்னோட பெயர் வத்சன்.
என் பெயர் கீரன்.
என் பேர் அக்ஷயா. என் பேர் ஸ்ரீவத்சன். என் பேர் கீர்த்தியா.
என் பேர் விஜய்.
என் பேர் அபிநயன். என் பேர் அனுஜன். என் பேர் காயத்ரி.
என் பேர் கிருஷ்ணா. என் பேர் ஜெனன்.
பட்டணத்தை பார்க்க போகும் சின்ன மாமா, இந்த பையனை நீ மறந்திடாதே சின்ன மாமா. பட்டணத்தை பார்க்க போகும் சின்ன மாமா, இந்த பையனை நீ மறந்திடாதே சின்ன மாமா. அக்காவுக்கு ரப்பர் வலை சின்ன மாமா, அழகழகாய் வாங்கி வரும் சின்ன மாமா. அக்காவுக்கு ரப்பர் வலை சின்ன மாமா, அழகழகாய் வாங்கி வரும் சின்ன மாமா. அம்மாவுக்கு சட்டை துணி சின்ன மாமா, ஆறு கஜம் வாங்கி வரும் சின்ன மாமா. அம்மாவுக்கு சட்டை துணி சின்ன மாமா, ஆறு கஜம் வாங்கி வரும் சின்ன மாமா. பல்லில்லாத பாட்டிக்கு சின்ன மாமா, பல்வரசை வாங்கி வரும் சின்ன மாமா. பல்லில்லாத பாட்டிக்கு சின்ன மாமா, பல்வரசை வாங்கி வரும் சின்ன மாமா. அப்பாவுக்கு சட்டை பெட்டி சின்ன மாமா, அன்புடனே வாங்கி வரும் சின்ன மாமா. அம்மாவுக்கு சட்டை துணி சின்ன மாமா, அன்புடனே வாங்கி வரும் சின்ன மாமா. பத்தாதுக்கு பொழுதடி சின்ன மாமா, பலமுடனே வாங்கி வரும் சின்ன மாமா. பார்த்தாதுக்கு பொழுதடி சின்ன மாமா, பலமுடனே வாங்கி வரும் சின்ன மாமா. எனக்கு ஒரு சைக்கிள் வண்டி சின்ன மாமா, இல்லாவிட்டால் விட மாட்டேன் சின்ன மாமா. எனக்கு ஒரு சைக்கிள் வண்டி சின்ன மாமா, இல்லாவிட்டால் விட மாட்டேன் சின்ன மாமா. சொன்னதெல்லாம் மறந்திராதே சின்ன மாமா, துணியை சுட்டி முடிச்சு போரும் சின்ன மாமா. சொன்னதெல்லாம் மறந்திராதே சின்ன மாமா, துணியை சுட்டி முடிச்சு போரும் சின்ன மாமா. பட்டணத்தை பார்க்க போகும் சின்ன மாமா, இந்த பையனை நீ மறந்திராதே சின்ன மாமா. இந்த பையனை நீ மறந்திராதே சின்ன மாமா. இந்த பையனை நீ மறந்திராதே சின்ன மாமா. நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. குடி பணம் கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. வண்ண பழவிலே ஓடி பொருகிய பல மடித்ததை தோளில் கொண்டே அணையாக பயல் அள்ளி அள்ளி வாங்க ஆடி புதுக்குள் குடிப்போமே, ஆடி புதுக்குள் குடிப்போமே. வாழை பழத்தை உடித்து தின்போம், நல்ல மாவின் கனியை அழித்து தின்போம். கூழை சுட சுட ஊதி குடித்து கொழுக்கட்டை தன்னை கடிப்போமே, கொழுக்கட்டை தன்னை கடிப்போமே. ஆடி பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. குடி பணம் கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே.
சிங்கராசா தலைமையில் சிறுத்தை நடனமாடுதான். சிங்கராசா தலைமையில் சிறுத்தை நடனமாடுதான். அங்கே புலியும் பாடுதான், யானை கூட்டம் பார்க்குதான். அங்கே புலியும் பாடுதான், யானை கூட்டம் பார்க்குதான். கீரி பிள்ளை தலைமையில் சேரன் பாம்பின் நடனமா. கீரி பிள்ளை தலைமையில் சேரன் பாம்பின் நடனமா. கூற்றம் மீட்டை பாடலாம், உழுவை கூட்டம் பார்க்குதான். கூற்றம் நாட்டை பாடலாம், உழுவை கூட்டம் பார்க்குதான். இறகுராசா தலைமையில் காகை நடனமாடுதான். கருகுராசா தலைமையில் காகை நடனமாடுதான். உருவம் பாட்டு பாடுதான், பூச்சி தாளம் போடுதான். உருவம் பாட்டு பாடுதான், பூச்சி தாளம் போடுதான். ஆற்றங்கரையில் நடக்கிறேன், அழகு நாடு நடனமா. ஆற்றங்கரையில் நடக்கிறேன், அழகு நாடு நடனமா. கூற்றம் மீது பாடலாம், உழுகை மீது பார்க்குதான். கூற்றம் மீது பாடலாம், உழுகை மீது பார்க்குதான். இத்தனையும் நடக்குதென்றால் உலகில் ஏதும் போடலாம். இத்தனையும் நடக்குதென்றால் உலகில் ஏதும் போடலாம். அப்பட்டமாய் கனவு கண்டேன், அத்தனையும் பொய்யடா. அப்பட்டமாய் கனவு கண்டேன், அத்தனையும் பொய்யடா, சிங்கராசா தலைமையில் சிறுத்தை நடனமாடுதாம், அங்கே புலியும் பாடுதாம், யானை கூட்டம் பார்க்குதாம்.
அடுத்து வருவது இறுதிநிலை மாணவர்களின் இலக்கிய மஞ்சரி.
வணக்கம். நாங்கள் இந்த தமிழ் பள்ளியின் இறுதி பிரிவில் இருக்கும் மாணவர்கள். ஒரு புது முயற்சியாக எங்கள் வகுப்பு மாணவர்கள் தயாரித்து வழங்குவது ஒரு உயிர்ப்புள்ள இலக்கிய சஞ்சிகை. இந்த இதழை உங்கள் முன் சமர்ப்பிப்பதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம்.
முதல் பக்கத்தை திருப்பும் முன் சில வார்த்தைகள் உங்களுக்கு. பொதுவாக ஒரு மஞ்சரி நீங்கள் வாசித்துதான் வழக்கம். ஆனால் இன்று இங்கே ஒரு வித்தியாசமான ஒரு இதழ் உங்கள் முன்னிலையில். இதை நீங்கள் பார்த்து கேட்டு மகிழ்ச்சி அடைய வேண்டும் என விரும்புகிறோம். எங்கே புரட்டுவோம் முதல் பக்கத்தை.
பக்கம் 1, கடவுள் வாழ்த்து.
இதழின் முதல் அம்சமாக விரிவது ஒரு வித்தியாசமான கடவுள் வாழ்த்து.
உலக பொதுமறை தந்த வள்ளுவ பெருந்தகை கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரத்தில் எந்த மத கடவுளையும் வெளிப்படையாக குறிப்பிட்டு வணக்கம் செலுத்தாத தமிழரின் பண்பாட்டு சிறப்பை வெளிப்படுத்தியுள்ளார்.
இதன் அடிப்படையில் ஔவையின் பாணியில் பலரின் அறிவுரைகளுடன் கலந்த ஒரு கடவுள் வாழ்த்தை இங்கே செயல்படுத்துவோமா?
அம்மா அப்பா வணக்கம், ஆசான்களே வணக்கம். அம்மா அப்பா வணக்கம், ஆசான்களே வணக்கம். இறையருள் வேண்டி வணக்கம், ஈதல் சேர்ந்து இணக்கம். இறையருள் வேண்டி வணக்கம், ஈதல் சேர்ந்து இணக்கம். அம்மா அப்பா வணக்கம், ஆசான்களே வணக்கம். அம்மா அப்பா வணக்கம், ஆசான்களே வணக்கம். உலகம் உயவே உழைப்போம், ஊருடன் சேர்ந்தே வாழ்வோம். உலகம் உயவே உழைப்போம், ஊருடன் சேர்ந்தே வாழ்வோம்.
எவர்க்கும் உதவ தயங்கோம், இயலாதோரை காப்போம். எவர்க்கும் உதவ தயங்கோம், இயலாதோரை காப்போம். அம்மா அப்பா வணக்கம், ஆசான்களே வணக்கம். அம்மா அப்பா வணக்கம், ஆசான்களே வணக்கம். ஐயன் திரிபட கற்போம், ஒற்றுமை ஒன்றே நினைப்போம். ஐயன் திரிபட கற்போம், ஒற்றுமை ஒன்றே நினைப்போம். ஓத செய்தலை நிறுத்தோம், ஔடதம் தவிர்க்க முயல்வோம். ஓத செய்தலை நிறுத்தோம், ஔடதம் தவிர்க்க முயல்வோம். அம்மா அப்பா வணக்கம், ஆசான்களே வணக்கம். அம்மா அப்பா வணக்கம், ஆசான்களே வணக்கம். அவங்களாம் வேண்டி வணக்கம், வணக்கம் வணக்கம் வணக்கம். அவங்களாம் வேண்டி வணக்கம், வணக்கம் வணக்கம் வணக்கம். அம்மா அப்பா வணக்கம், ஆசான்களே வணக்கம். அம்மா அப்பா வணக்கம், ஆசான்களே வணக்கம்.
பக்கம் 2, ஆசிரியர் உரை கவிதையாக.
தந்தை தாய் கைப்பிடித்து கலவர முகத்துடனே, தந்தை தாய் கைப்பிடித்து கலவர முகத்துடனே, 4 வயதில் வந்தோம் தமிழ் பள்ளியினை நாடி, 4 வயதில் வந்தோம் தமிழ் பள்ளியினை நாடி.
வணக்கம் கூறி வரவேற்றார் வடிவாக ஆசிரியர். வணக்கம் கூறி வரவேற்றார் வடிவாக ஆசிரியர். வணங்கி வரம் பெற்றது போல் கற்றோம் தமிழை நாம். வணங்கி வரம் பெற்றது போல் கற்றோம் தமிழை நாம்.
ஆனா முதல் அகினம் வரையும், காணா முதல் நானா வரையும், ஆனா முதல் அகினம் வரையும், காணா முதல் நானா வரையும், காணாத பல எழுத்தம் வாயில் புறாத புது ஒளியம், காணாத பல எழுத்தம் வாயில் புறாத புது ஒளியம். பழகினோம் பார்த்தோம் பயின்று வந்தோம், பழகினோம் பார்த்தோம் பயின்று வந்தோம்.
மொழி மட்டும் படிக்கவில்லை தமிழ் பள்ளியில். மொழி மட்டும் படிக்கவில்லை தமிழ் பள்ளியில். நம் பண்பாடும் பழக்கமும் பாங்காக படித்து வந்தோம். நம் பண்பாடும் பழக்கமும் பாங்காக படித்து வந்தோம்.
புலம் பெயர்ந்து வந்த நாம் புறம்பாக தேர்ச்சி பெற்றோம் தாய்மொழியாம் தமிழ் மொழியில். புலம் பிறந்து வந்த நாம் புறம்பாக தேர்ச்சி பெற்றோம் தாய்மொழியாம் தமிழ் மொழியில்.
நாம் கற்றது நற்றமிழ் பாடம். நம் பெற்றோருக்கு தந்தது நன் மக்கள் என்னும் பட்டம். நாம் கற்றது நற்றமிழ் பாடம். நம் பெற்றோருக்கு தந்தது நன் மக்களின் பட்டம்.
பெருமையாக பேசிக் கொள்ளுவர் எம் பெற்றோர் எம்மை பற்றி தமிழ் தெரிந்த பிள்ளைகள் எம் பிள்ளைகள் என்று வாயார. பெருமையாக பேசிக் கொள்ளுவர் எம் பெற்றோர் எம்மை பற்றி தமிழ் தெரிந்த பிள்ளைகள் எம் பிள்ளைகள் என்று வாயார.
முழு நேரம் கல்வியோ புகுந்த மொழி மூலம் மூச்சு விடுவதுமே அம்மொழியில் என்றிருக்க. முழு நேரம் கல்வியோ புகுந்த மொழி மூலம் மூச்சு விடுவதுமே அம்மொழியில் என்றிருக்க. 2.5 மணி துளிகளில் பாங்காக கற்று வந்தோம் தாய்மொழியாம் தமிழ் மொழியை. 2.5 மணி துளிகளில் பாங்காக கற்று வந்தோம் தாய்மொழியாம் தமிழ் மொழியை.
ஆண்டுகள் 10 கடந்துவிட்ட இந்நிலையில் தமிழ் தெரிந்த பிள்ளைகளாய் திரும்பி பார்க்கிறோம் கடந்து வந்த பாதையை. ஆண்டுகள் 10 கடந்துவிட்ட இந்நிலையில் தமிழ் தெரிந்த பிள்ளைகளாய் திரும்பி பார்க்கிறோம் கடந்து வந்த பாதையை. நாம் பெருமையுடனும் நிறைவுடனும்.
அன்பான பெற்றோர்களே, ஆசிரியர்களே, தோழர்களே, அனைவருக்கும் நன்றிகள்.
அன்பான பெற்றோர்களே, ஆசிரியர்களே, தோழர்களே, அனைவருக்கும் நன்றிகள்.
தமிழராய் தலைநிமிர்வோம்.
தமிழராய் தலைநிமிர்வோம்.
பக்கம் 3, குறள் அறிவரை.
வணக்கம் சொல்வதும் பாங்காக வரவேற்பதும் எங்கள் பண்பாடுகளில் ஒன்று. வாழ்வில் நாம் கடைபிடிக்க வேண்டிய நன்னெறிகளை குறளில் எப்படி சொல்லியிருக்கிறார் போயமணி?
குறள். உடுக்கை இழந்தவன் கைபோல் அன்று இடுக்கண் களைவதாம் நட்பு.
பொருள்: உடை நகர்ந்தவுடன் கையுடனே அதை பிடிப்பதற்கு உதவி செய்வது போல நண்பனுக்கு துன்பம் வந்தால் அப்போது சென்று உதவுவதுதான் நல்ல நட்பு.
குறள். அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும்.
பொருள்: அன்பை அடைத்து வைக்கும் கதவு எதேனும் உண்டோ? அன்புள்ளவரின் சிரித்த கண்ணீர் கூட அவர் அன்பை பலரறிய வெளிப்படுத்திவிடும்.
குறள். செல்விருந்தோம்பி வரவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வாணர் தமக்கு.
பொருள்: தன்னிடம் வந்த விருந்தினரை உபசரித்து அனுப்பிவிட்டு மேலும் வரும் விருந்தினரை எதிர்பார்த்து இருப்பவன் எல்லோராலும் போற்றப்படுவான்.
குறள். அலகா அவா வெகுளி இந்நான்கு சொல் நான்கும் இலகா ஈந்தரு அறம்.
பொருள்: பொறாமை, ஆசை, கோபம், கடும் சொல் ஆகிய இந்த நான்கையும் விட்டு நடப்பதே அறமாகும்.
அடுத்து உண்மையின் அவசியம் பற்றி குறள். புறம் தூய்மை நீரால் அமையும், அகம் தூய்மை வாய்மையால் காணப்படும்.
பொருள்: உடம்பின் புறத்தோல் தண்ணீரால் சுத்தம் அடைகிறது. அதுபோல எங்கள் மனம் நாங்கள் பேசும் உண்மையினால் தூய்மை அடைகிறது.